வேற என்னென்னலாம் நீங்க பண்றீங்க ஐயா?
இன்னும் நமக்கு ஸ்டோன் ஐட்டம், நவரத்தன கற்கள், ரசமணி, யந்திரங்கள், காப்பு முறைகள், இன்னும் வந்து கருங்காலி மாலைகள்.
ஆ ஆ ஆ
கருங்காலி மாலையில் வெள்ளியில் பண்ணி தர சொன்னாலும் பண்ணி தரோம், தங்கத்தில் போட்டு தர சொன்னாலும் போட்டு தரோம். அவங்கவுங்க இஷ்டம், அவங்கவுங்க தரத்துக்கு தகுந்த மாதிரி தேவைக்கேற்ப கேட்டாங்கன்னா செஞ்சு தரோம்.
கருங்காலி மாலையை வந்து போடக்கூடாது, அணிந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்றாங்களே ஐயா.
அதாவது ஒரு குறி அதாவது குறிப்பிட்ட சமயம் அது ஒரு சிறிய லெவல் போயிட்டு இருந்தது, இப்போ அது குறைஞ்சி போச்சு.
பூஜிக்கலாம், ஆனா அணிந்து கொள்ளக்கூடாது. ஆ
ஏன்னு கேட்டால் அதை பயன்படுத்துகிற முறை அவங்க சரியில்லை, அவ்வளோதான்.
ஆ ஆ
ஏன்னா கருங்காலி வந்து என்னன்னு கேட்டால் சண்டியோட அம்சம், பதிமூணு தேவதைகளுக்கு அதிபதியான சண்டியோட அம்சம்.
சண்டி. ஓ
அந்த சண்டியோட அம்சம் நம்ம கையில இருக்கும்போது என்ன பண்ணும்?
ஆ.
சண்டி யாரு? மகாருத்ரி. அந்த மகாருத்ரி என்ன பண்ணுவா? நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட தேவதைகளை துரத்துறதுக்கு நம்மளை வந்து ஒரு ப அந்த கெட்ட தேவதைகளை துர